ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அருள்மிகு ஸ்ரீ நல்லிணக்கேஸ்வரர் திருக்கோவில், எழுச்சூர், சிட்லபாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள எழுச்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள நல்லிணக்க ஈஸ்வரர் கோவில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள திருத்தலம். இங்குள்ள முக்கிய தெய்வம் ஸ்ரீ நல்லிணக்க ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. நல் இணக்க ஈஸ்வரர் என்றால் இணக்க கடவுள் என்று பொருள். இறைவன் நல்லிணக்க ஈஸ்வரர். இங்குள்ள இறைவி ஸ்ரீ தெய்வநாயகி. எழுச்சூர் சென்னைக்கு தென்மேற்கே ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தாம்பரம் மற்றும் காஞ்சிபுரத்தை இணைக்கும் சாலையில் அமைந்துள்ள ஒரு சிறிய அழகான கிராமம். இக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானது. விஜயநகர பேரரசின் மன்னன் வீர நரசிம்மா கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாம் வருடம் காஞ்சி பகுதியில் உள்ள எழுச்சூர் உட்பட சில கிராமங்களை காஞ்சி காமகோடி மடத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்காவது சங்கராச்சாரியாரான மகா தேவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு தானமாக வழங்கினார் என கண்டெடுக்கப்பட்ட தாமிரப்பட்டயம் ஒன்றில் உள்ளது. இதன் பின்னர் மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சில காலத்துக்கு இந்த எழுச்சூரில் நல்லிணக்க ஈஸ்வரர் ஆலயத்திலேயே தங்கியிருந்து முக்தியடைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு சான்றாக ஐம்பத்தி நான்காவது ஆச்சாரியாரின் ஜீவ சமாதி அதிஷ்டானம் இந்த ஆலய வளாகத்தில் நல்லிணக்க ஈஸ்வரர் சன்னதிக்கு பின்பக்கம் அமைந்துள்ளது. நம்பிக்கைகள்: கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழவும் ஒவ்வொருவரும் நம்மை சார்ந்தவரோடு இணக்கமாக இருக்க இங்குள்ள நல்லிணக்க ஈஸ்வரரை பிரார்த்தனை செய்கின்றனர். தவிர நல்ல குரல் வளம் வேண்டுவோர், பாடகர்கள், பேச்சாளர்கள், அரசியலில் பிரகாசிக்க விரும்புபவர்கள் நல்லிணக்க ஈஸ்வரருக்கும் நந்தி தேவருக்கும் பால் மற்றும் தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் பலன் கிடைக்கும். செவ்வாய் தோஷமுள்ள ஆண் பெண் இருபாலரும் தோஷ நிவர்த்தி பெற இங்கு உள்ள ஆறுமுகனாரை வழங்குவது சிறப்பு. சிறப்பு அம்சங்கள்: ஏறத்தாழ இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கோவில் அமைந்துள்ளது. இயற்கை எழிலும் மண்மணமும் கொஞ்சும் அழகான கிராமம் எழுச்சூர்.
மன்னர்களின் மானியங்கள், மகான்களின் அருளாசி, விக்கிரகங்களின் வியப்பான கலை நுணுக்க வேலைப்பாடுகள் என்று எழுச்சூருக்கே உரித்தான ஏராளமான சிறப்புகளும் உண்டு. கோஷ்டத்தில் நந்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு துர்க்கை போன்ற விக்கிரகங்கள் உள்ளன. இந்த பிரகாரத்தில் விநாயகர், சூரியன், காலபைரவர், வள்ளி தெய்வ யானை சமேத ஆறுமுகன், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. மகாவிஷ்ணு மற்றும் தாயார் விக்கிரகங்கள் கருடாழ்வார், ஆஞ்சநேயரோடு ஆலயத்தின் பின்பகுதியில் உள்ளன. மகா மண்டபத்தின் வலப்பக்கத்தில் தெற்கு திசை நோக்கி நின்ற கோலத்தில் தெய்வநாயகி தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றாள். இந்த விக்கிரகத்தின் கால் விரல்கள் மற்றும் நகங்கள், சேலை கட்டியுள்ள மடிப்புகள் போன்றவை தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. திருமணம் தடைபடுபவர்களுக்கு இந்த அம்மன் பெரிய வரப்பிரசாதம். அம்பாளிடம் ஒரு மஞ்சள் சரடை வைத்து மூன்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அங்குள்ள தல விருட்சங்களுள் ஒன்றான பெண் பனை மரத்தில் இந்த மஞ்சள் சரடை கட்டிவிட்டால் தொண்ணூறு நாட்களுக்குள் திருமண பாக்கியம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் மற்றொரு தல விருட்சமான ஏரழிஞ்சல் மரத்தின் முன் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளுக்கு இருபத்தோரு நெய் தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இங்கு வள்ளி தெய்வயானை சமேதராக ஒரே கல்லில் திருவாசியுடன் கூடிய வடிவமைப்பில் ஆறுமுகப் பெருமான் தேவ மயில் மீது அமர்ந்து ஒரு காலை தொங்கவிட்டு கொண்டும் மற்றொரு காலை மடக்கி வைத்து கொண்டும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆறுமுகனை பார்த்து கொண்டு அவருக்கு எதிரே மயில் வாகனம் கம்பீரமாக காட்சியளிக்கும். ஆறுமுகப் பெருமான் தமது வலப்புறத்தில் ஆறு கைகளில் வரமுத்திரையும் சக்தி, அம்பு, கத்தி, சக்கரம், பாசம் போன்ற ஐந்து ஆயுதங்களையும் இடப்புறத்து ஆறு கைகளில் அபயமுத்திரையும் வஜ்ரம், வில், கேடயம், சங்கு, அங்குசம் போன்ற ஆயுதங்களையும் தாங்கியுள்ளார். திருவிழாக்கள் மாதாந்திர பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி பிப்ரவரி மார்ச் மாதங்களில் கோவிலில் அனுசரிக்கப்படுகிறது. எழுச்சூர் அருகிலுள்ள ரயில் நிலையம் தாம்பரம். திறக்கும் நேரம் காலை ஆறு முதல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். காஞ்சிபுரம் டு தாம்பரம் வழியில் நேராக படப்பை தாண்டி சென்றால் ஓரடகம் சந்திப்பு அருகில் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் எழுச்சூரில் நல்லிணக்க ஈஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.